ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது இந்த காளான் சில்லின்னு சொல்லலாம், காளான் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லலாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் காளான் வாங்கி நல்லா மைதா மாவும் உப்பும் போட்டு தேய்ச்சி நல்லா கழுவிட்டு, சின்னதாக இருந்தால் முழுசாக போட்டுக்கலாம், பெருசாக இருந்தால் ரெண்டு நாலுமா நறுக்கி போட்டுட்டு மைதா மாவு, சோள மாவு, காஷ்மீரி ரெட் சில்லி, கரம் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள், ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு தண்ணியை தெளித்து தெளித்து இந்தமாரி பெசரி உடனே நீங்கள் ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. பெசரிட்டு நீங்கள் உடனேவே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாங்க. பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான காளான் சிக்ஸ்டி ஃபைவ் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படியே ஹோட்டல் ஸ்டைல்லையே கிடைக்கும். நீங்கள் மைதா மாவு வேண்டான்னா அரிசி மாவு போட்டு செய்யலாம் மைதா மாவுக்கு பதிலாக. ஆனால் ஹோட்டல் ஸ்டைலில் கொஞ்சம் இதாக இருக்கும், கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நல்லாயிருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கோலத்தையும் பாருங்கள். Thank you friends.